திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எழுநூற்று பதினாறு, அதிகாரம் அவையறிதல். எட்டயபுர மன்னர் வெங்கடேச ரெட்டப்ப பூபதி காலத்தில் அவரது அவையை பல புலவர்கள் அலங்கரித்தனர். சிறந்த புலவர்களையும் அறிவாற்றல் மிக்க பெரியோர்களையும் எப்போது மன்னர் வரவழைத்து கொண்டே இருப்பார். அவைக்கு வருபவர்கள் பலரும் பலவிதமான பண்புகள் படைத்தவர்களாக இருப்பர். கற்றதனால் கனிவு பெற்றவர்களும் உண்டு, வெற்று கதிர் போல் விரைந்து நிற்பவர்களும் உண்டு. அவரது அவைக்கு வருபவர்கள் அவர்களுடைய பண்புக்கேற்ற பாடம் பெற தவறுவதே இல்லை. அந்த காலத்தில் புலிக்குட்டி கவிராயர் என்ற புலவர் ஒருவர் இருந்தார். அவர் புலமை மிக்கவர், புலமைக்கேற்ற செருக்கும் மிக்கவர். தன்னுடைய பெயருக்கேற்ப எங்கு யாரிடம் சென்றாலும் புலிக்குட்டி பாய்வது போல்தான் பாய்வது அவரது வழக்கம். அதனால் அவரை கண்டால் பலருக்கு கலக்கம். அப்படிப்பட்ட அவர் ஒரு நாள் எட்டயபுரத்து அவைக்கு சென்றார். வாயிற்காவலனிடம், உன் மன்னனிடம் சென்று புலி வந்திருக்கிறது என்று சொல் என்றார். வாயிற்காவலன் மன்னனிடம் சென்று, மன்னா, புலவர் ஒருவர் வந்துள்ளார், ஆனால் புலி வந்திருக்கிறது என்று சொல் என்று ஆணையிடுகிறார் என்று முறையிட்டார். நிலைமையை உணர்ந்து கொண்ட மன்னர், இங்கே வேல் இருக்கிறது என்று முதலில் சொல், அதற்கு பிறகு அவரை உள்ளே வரச் சொல் என்றார். வாயிற்காவலன் அவ்வாறே அவரிடம் சொன்னார். அவரும் மன்னர் புரிந்து கொள்ளவில்லை போலும், தன் கையிலுள்ள வேலைதான் சொல்கிறார் என நினைத்து செருக்குடன் உள்ளே சென்றார். மன்னர் முறையாக புலவரை, வருக புலியே, இதோ வேல் என்று தன் அருகே அமர்ந்திருந்த ஒரு புலவரை காட்டினார். மன்னர் காட்டிய புலவரின் பெயர் வேலுச்சாமி கவிராயர். அவையில் இருந்தவர்கள் மன்னரின் சாதுரியம் கண்டு மகிழ்ந்து கைதட்டி ஆரவாரம் செய்து சிரித்தனர். புலவருக்கு பேசனா எழவில்லை. மன்னர் மீண்டும், வேல் கண்டு புலி பதுங்குகின்றோ என்றார். அவையில் மகிழ்ச்சி ஆரவாரம் மீண்டும் எழுந்தது. மன்னர் தன்னை மடக்கி தனது செருக்கை சிதைத்து விட்டதை எண்ணி சிரம் தாழ்த்தி மன்னரை வணங்கினார் புலிக்குட்டி கவிராயர். விரிவான அறிவுடையவர்கள் அவையின் முன்பு சிறுமைப்படுவது ஒழுக்க நெறியிலிருந்து நிலை தளர்ந்து விழுவதைப் போன்றது என்பதை ஆற்றின் நிலை தளர்ந்தற்றி வியன்புலம் ஏற்றுணர்வார் முன்னர் இழுக்கு என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். அவையோர் முன் அவமானம் சிறுமை, அவையோர் முன் பாராட்டப்படுதலே பெருமை.